உலகெங்கிலும் பறந்து வாழும் தாய் Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது மக்கள் அதிகாரம் நிகழ்ச்சி. குரலற்றவர்களின் குரலாக நான் உங்கள் தமிழ்மாறன் ஜோகலிங்கம். இன்றைய மக்கள் அதிகாரம் நிகழ்ச்சியில் நம்மோடு கலந்து சிறப்பிக்க இருக்கின்றார் தமிழர் விடுதலை கூட்டணியின் தலைவர் திரு அருண்மொழிவர்மன் தம்பிமுத்து அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தமிழ்மாறன்.
வணக்கம். ஆம், Tamil தேசிய அரசியலை கூறு போட்டு விற்கின்ற வேலையை Tamil தலைமைகள் செய்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே புதிதாக தமிழர் விடுதலை கூட்டணிக்கு நீங்கள் தலைமையேற்றிருக்கின்றீர்கள். உங்களுடைய அரசியல் எப்படி இருக்கின்ற இருக்க போகின்றது? உங்களிடமிருந்து எவ்வாறான ஒரு அரசியல் நிலைப்பாட்டை மக்கள் எதிர்பார்க்கலாம்?
நன்றி. நான் Tamil தேசியம் பற்றி பேசும் முன் நான் ஒரு விடயத்தை திட்ட தெளிவாக கூற வேண்டும். நான் பதினான்கு வயதிலேயே தாயத்தை விட்டு வெளிநாட்டுக்கு சென்றவன். நான் நாடு திரும்பிய பொழுது போர் முடிவடைந்த சூழல். நான் முக்கியமாக Batticaloa க்கு, எனது Batticaloa க்கு வந்து பார்த்த பொழுது அக்காலத்தில் இருந்த நிலையை எனது கருத்து எப்படி இருந்தது என்றால், நாங்கள் கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களுக்கு மேல் ஒரு அரசியல் தீர்வுக்காக, தமிழர்களுக்கு உரிமைக்காக நாங்கள் பல வழிகளை தேடினோம். அது சாத்வீகமான போராட்டங்களாக இருக்கட்டும், ஆயுத போராட்டமாக இருக்கட்டும். ஆனால் இறுதியில் ஒரு தோல்வி அடைந்த ஒரு இனமாக நாங்கள் ஏன் ஒரு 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 புதிய பரிணாமத்தை எடுக்கக்கூடாது, ஏன் நாங்கள் நாங்களும் சிங்களவர்களும் சேர்ந்து இந்த தீவிலே இருக்க முடியாது என்ற எண்ணத்தில், அதிலும் முக்கியமாக வீழ்ச்சி அடைந்த ஒரு இனம், முக்கியம் பொருளாதார ரீதியிலாக இருக்கட்டும் அல்லது எமது நிலையாக இருக்கட்டும், குடிப்பரம்பலாக இருக்கட்டும், நாங்கள் ஒரு ஒரு சிங்களத்துடன் இணைந்து செயல்படலாம். ஏன்னா நான் வெளிநாடுகளுக்கு வெளிநாடு வெளிநாடுகளில் வேலை செய்து வாழ்ந்த ஒருவனாக பல இனங்கள் ஒன்று சேர்ந்து வாழ்கின்றோம். ஏன் நாங்கள் இலங்கையில் ஒரு இலங்கை தேசியம் என்ற அடிப்படையில் ஏன் தமிழர்களும் சிங்களவர்களும் சேர்ந்து வாழ முடியாது என்ற ஒரு எண்ணம் எனக்கு இருந்தது. நானும் இதை எதிர்பார்த்தேன் என்றால், இவ்வளவு அழிவுக்கு பின் சிங்களமும் சிங்கள அரசியலும் சிங்கள தேசியமும் ஒரு ஒரு புரிந்துணர்வுடன் தமிழர்களை தமிழர்களின் நிலையை ஏற்று அவர்களது நகர்வு இருக்கும் என்ற ஒரு ஒரு எண்ணம் எனக்கு இருந்தது. எனினும் அந்த அடிப்படையில் தான் நான் அடிப்படையாக நான் ஒரு இலங்கை தேசிய சிந்தனையாளனாகத்தான் நான் என்னை பார்த்தேன்.
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டிலிருந்து பதினைந்தாம் ஆண்டு காலப்பகுதிகளிலே நான் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் இணைந்து நான் ஒரு ஒரு என்ன சொல்வது, எனது அரசியல் எல்லாமே ஒரு இலங்கை தேசியம் என்ற அடிப்படையில் தான் முன்னெடுக்கப்பட்டது. ஆனால் அக்காலத்தில் நான் உணர்ந்த விடயங்கள் இருக்கின்றன.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய Batticaloa மாவட்ட இணைப்பாளராகவும் பணியாற்றியிருந்தீர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது இல்லையா?
நான் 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 ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அமைப்பாளராகவும் இணைப்பாளராகவும் நான் செயல்பட்டிருக்கின்றேன். ஆனால் நான் உங்களுக்கு கூற வேண்டும், நான் தொடர்ச்சியாக என்னை கவர்ந்த விடயங்கள் என்ன? மும்மொழி திட்டத்தை ஏன் நாங்கள் உருவாக்க முடியாது? ஏன் தமிழர்கள் சிங்களத்தையும் சிங்களவர்கள் தமிழையும் ஏன் பேச முடியாது? ஏன் பாடசாலைகளிலே மூன்று மொழிகளையும் ஏன் கற்பிக்க முடியாது என்ற சாதாரணமான சிந்தனைகள் தான். அது மட்டுமின்றி நான் ஒரு சமத்துவத்தை தான் எதிர்பார்த்தேனே தவிர நான் எந்த விதமான சலுகைகளையும் எதிர்பார்க்கவில்லை. நான் சொல்வது எமது மக்களுக்கும் எமது அரசியல் தீர்வு என்ற விடயத்திலே. ஆனால் நான் சிங்களத்தை உணர்ந்தவனாக, சிங்கள அரசியலை புரிந்தவனாக ஒரு விடயத்தை திட்ட தெளிவாக காலப்போக்கில் உணர்ந்து கொண்டேன். அதாவதாக சிங்கள அரசியல், சிங்கள தேச கட்டமைப்பு என்ற விடயம் அது திட்ட தெளிவாக இருக்கின்றது. என்ன என்ன விடயத்தில் தெளிவாக இருக்கின்றது என்றால், தமிழர்கள் இந்த இந்த தீவின் பூர்வீக குடிகளாக, தொன்மையான ஒரு இனமாக, அன்று அவர்கள் ஒரு சிறுபான்மை இனமாக இருக்க வேண்டும் என்ற விடயத்தில் சிங்கள அரசியலும் சிங்கள சிந்தனையும் இருந்து வந்திருக்கின்றது. இதை நான் சிங்கள மக்களை கூறவில்லை, ஆனால் சிங்கள தேரவாத தேசிய கட்டமைப்பை கூறுகின்றேன். காலப்போக்கிலே நான் உணர்ந்த விடயம் என்னவென்றால், Tamil தேசியத்தின் அரசியல் தெரியும், வரலாறு தெரியும்.
இல்லை இல்ல இல்ல இங்க இந்த இந்த விடய இந்த இந்த இடத்திலே தான் நான் இந்த இந்த இடத்திலே நான் குறுக்க குறுக்கிட விரும்புகிறேன், குறிப்பிடத்துக்கு மன்னிக்கணும். இல்ல, சிங்கள மக்களும் சரி அரசியல்வாதிகளும், சிங்கள மக்களோ அரசியல்வாதிகளோ அல்லாது இதுக்கு இது ஒரு தனியான ஒரு ஒரு பொறிமுறை, ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கின்றது நினைக்கின்றீர்களா?
நிச்சயமா
இந்த இந்த பேரினவாதத்தை நோக்கி சிங்கள மக்களை நகர்த்துவதற்காக
இல்லை, நான் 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 கூற வேண்டும் என்றால், சிங்கள தேச கட்டமைப்பு என்பது ஒரு திட்டமிட்டு, நான் கூறுவேன், ஒரு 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 நூறு வருடங்களாக உருவாக்கப்பட்ட ஒரு கட்டமைப்பு என்று நான் கூறுகின்றேன்.
கட்டமைப்பு.
முக்கியமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளிலிருந்தே இந்த சிங்கள சிங்கள தேச கட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. அதன் பின்னணியில் பல அரசியல்வாதிகள் மட்டுமல்ல, அதிகாரிகள், நடுத்தர மேல் மேல் நடுத்தர வர்க்கத்தை சார்ந்த கல்வியாளர்கள், சிந்தனையாளர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். அவர்களுடன் சிங்கள தேரவாத கட்டமைப்பும் இருக்கின்றது. தேரவாத கட்டமைப்பு எடுத்துக்கொண்டோம் என்றால் மூன்று பிரிவுகளாக இருக்கின்றன. முக்கியமாக சியாம் நிக்காய, ரம்மாண்ண நிக்காய, அதே போல் அமரபுர நிக்காய என்று மூன்று தேரவாத கட்டமைப்புகள் இருக்கின்றன. அதற்கு சியாமுக்குள் கூட இரண்டு இரண்டு பிரிவுகளாக அவர்கள் இருக்கின்றார்கள். இந்த கட்டமைப்பு எல்லாம் ஒரு சிந்தனையுடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் இலங்கை தீவை முழுமையாக சிங்கள மேலாதிக்கத்துக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதே அதன் சிந்தனை. நீங்கள் நாங்கள் அதை Tamil தரப்பிலிருந்து நாங்கள் பார்த்தோம் என்றால் எமது வரலாறு என்ன? நாங்கள் தொன்மையான இனம். நாங்கள் ஆயிரம் வருடங்களுக்கு முன் சென்று பார்த்தோமேயானால் தமிழர்கள் இலங்கையின் பல பாகத்திலே, இந்த ஈழத்தீவின் அனைத்து பாகத்திலும் தமிழர்கள் தொன்மையாக வாழ்ந்து வந்த எல்லா வரலாற்று சான்றுகளும் இருக்கின்றது. இன்று இலங்கையின் தென்முனையில் தெய்வேந்திர முனை என்ற அக்காலத்தில் கூறப்பட்ட தெவினுவர என்ற சிங்கள இன்று இன்று சிங்களத்தில் கூறப்படும் இடத்தை நாங்கள் பார்த்தால் அங்கு தொண்டேஸ்வரம் என்ற ஒரு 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 மாபெரும் சிவாலயம் இருந்ததான இருந்ததற்கான வர சான்றுகள் எல்லாம் இருக்கின்றன.
தால் அழைக்கப்படுகின்றது.
நீங்கள் அனுராதபுரத்துக்கு சென்று பார்த்தீர்கள் என்றால் அனுராதபுரத்திலே தமிழர்களின் தொன்மையான வரலாறுகள் எல்லாம் மூடி மறைக்கப்பட்டிருக்கின்றன.
இன்னும் இன்னும் அந்த சுவடுகள் படிந்து கிடக்கின்றன.
நான் ஏன் இதெல்லாம் கூறுகின்றேன் என்றால்
பரவலாக பரவலாக அந்த சுவடுகள் படிந்து கிடக்கின்றதாக கூறப்படுகிறது.
இருக்கின்றது நிச்சயமாக நிச்சயமாக. அதே போல் ஈழத்தீவில் ஏன் நாங்கள் கோட்டை ராஜ்யத்தை எடுப்போமே, ஆயிரத்தி நானூறுகளில் சீன கடற்படை தளபதி ஷெங் ஹோ, அட்மிரல் ஷெங் ஹோ என்பவர் படையெடுத்து கோட்டை ராஜ்யத்தின் அரசனை கைதியாக கொண்டு சென்றார்கள். அந்த கோட்டை ராஜ்யத்தின் அரசன் வீர அழகேஸ்வரன் என்ற ஒரு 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 தமிழர். இதே போல் நாங்கள் நான் வரலாறை கூறிக்கொண்டே போகலாம். சிங்கள சிந்தனை என்னவென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் இருந்து இலங்கை சுதந்திரம் அடைய வேண்டும் என்று அதற்காக இலங்கை தேசிய காங்கிரஸ் என்ற என்ற கட்சியை ஆரம்பித்தவரே பொன்னம்பலம் அருணாச்சலம் அவர்கள். அவரை வெளியே போட்டு சிங்களவர்கள் அங்கிருந்தே தமது தமது அரசியலை முன்னெடுத்து வந்திருக்கின்றார்கள். நாங்கள் ஜிஜி பொன்னம்பலத்தின் காலத்தை பார்த்தாலும் கூட அவரும் உணர்ந்த விடயம் என்னவென்றால் இலங்கையிலே தமிழர்கள் சிங்களருடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்றால் ஒரு சமத்துவத்தை நாங்கள் உருவாக்க வேண்டும். அந்த ஐம்பதுக்கு ஐம்பது என்று அவர் முன்வைத்த விடயங்கள் எல்லாம் அதுதான்.
ஐம்பது.
இன்னொரு விடயத்தை நாங்கள் உணர வேண்டும். ஏன் தமிழர்கள் ஆங்கிலேயர்கள் செல் செல் செல்வதற்கு முன்னே ஏன் நாங்கள் ஒரு தனிநாட்டு கோரிக்கையை தமிழீழத்தில் முன்வைக்கவில்லை என்றால், நாங்கள் தமிழீழம் எமது தாயகம் என்ற கோட்பாட்டுக்கு ஏன் வந்தோம் என்பதை நாங்கள் உணர வேண்டும். ஈழத்தீவின் பூர்வீக குடிகள் நாங்கள்.
ம்
இந்த தீவிலே சிங்களவருடன் சேர்ந்து வாழ்ந்திருக்கின்றோம். இந்த தீவிலே பல பாகங்களில் சிங்களவர்கள் சில சில ஆட்சிகளை சிங்களவர்களால் ஆட்சி செய்த பாகங்கள் இருக்கின்றன, தமிழர்களால் ஆட்சி செய்த பாகங்கள் இருக்கின்றன. காலப்போக்கில் மாற்றி மாற்றி ஆட்சிகள் செய்து வந்திருக்கின்றோம். ஆனால் நாங்கள் தமிழீழம் எமது தாயகம் என்ற நிலைப்பாட்டுக்கு ஏன் வர வேண்டியிருந்தது என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும்.
தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டில் இருந்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு வரை நாங்கள் அனைத்து வழிகளையும் தேடினோம் என்பதுதான் வரலாறு. நாங்கள் நாங்கள் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்தோம், நாங்கள் சத்தியாகிரகங்களை நாங்கள் ஊடாக நாங்கள் நமது போராட்டங்களை முன்வைத்தோம். அரசியல் ரீதியாக நாங்கள் அனைத்து வழிகளையும் தேடினோம். சமஷ்டியை கூட நாங்கள் ஒரு ஒரு குறைந்தபட்ச சமஷ்டியை தான் தேடினோம் அக்காலத்திலே. இருந்தாலும் கூட சிங்கள சிந்தனையும் சிங்கள கட்டமைப்பு எப்படி என்ன அடிப்படையில் முன்னெடுக்கப்பட்டது என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும் அல்லவா? முக்கியமாக Batticaloa மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் ஏன் Batticaloa மாவட்டத்தை பிரித்து அம்பாறை உருவாக்கினார்கள்? ஏன் திருகோணமலை மாவட்டத்திலே பல சிங்கள குடியேற்றங்களை முன்வைத்தார்கள், கொண்டு வந்தார்கள்? ஏன் வன்னி பிராந்தியத்தில் கூட அந்த திட்டங்கள் முன்வைக்கப்பட்டது? காரணம் என்னவென்றால் ஈழத்தீவிலே அனைத்து பாகங்களிலும் சிங்களவர்கள் பெரும்பான்மையாகவும் தமிழர்கள் சிறுபான்மையாகவும் இருக்க வேண்டும் என்பதுதான் அவர்களது அடிப்படை.
குடிப்பரம்பலை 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 ஏற்படுத்துவதற்காக
மாற்றி குடிப்பரம்பலை மாற்றி தமிழர்களை ஒரு சிறுபான்மையினமாக இன்று கூட நான் கூறுகின்றேன்.
சிறுபான்மையாக்குவது.
முக்கியமாக சிறுபான்மை என்ற விடயத்திலே உதாரணமாக நாங்கள் மலையக எமது மலையக சகோதரர்களை பார்த்தால் அல்லது இஸ்லாமிய மக்களை பார்த்தால், ஏன் நாங்கள் பரங்கிய மக்களை பார்த்தாலும் கூட அவர்கள் இலங்கையிலே ஒரு சிறுபான்மை இனத்துக்கான உரிமையை தேடுவதில் எந்த எந்த தவறும் கிடையாது.
ம்
ஏனென்றால் அவர்கள் சிங்களவர்களுடன் சிறுபான்மையாக வாழ்வதை தயாராக இருப்பார்கள். ஆனால் ஈழத்தமிழர்கள் நாங்கள் ஒருபோதும் நாங்கள் சிறுபான்மை அரசியலோ சிறுபான்மை உரிமை உரிமைகளோ பெற முடியாது. ஏனென்றால் நாங்கள் ஒரு தேசிய இனம். இன்று நாங்கள் ஒரு விடயத்தை திட்ட தெளிவாக உணர வேண்டும். தமிழர்கள் இன்று நாங்கள் அனைத்து நகர்வுகளை மேற்கொண்டிருக்கின்றோம். அது நான் கூறியது போல சாத்வீகமான போராட்டங்களாக இருக்கட்டும், பேச்சுவார்த்தைகளாக இருக்கட்டும், சத்தியாகிரகங்களாக இருக்கட்டும், பாத யாத்திரைகளாக இருக்கட்டும், அதைத் தொடர்ந்து ஆயுத போராட்டங்களாக இருக்கட்டும், ஆயுத போராட்டங்களின் வடிவங்களையும் நாங்கள் ஒவ்வொரு விதமாக நாங்கள் அணுகியிருக்கின்றோம். இன்று கட போர் முடிவு கொண்டு வரப்பட்டு கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்கள் ஆகிவிட்டன. இந்த பதினைந்து வருடங்களிலே தமிழர்களின் நிலை எப்படி இருக்கின்றது என்றால் நாங்கள் அதை நான் நான் கூற வேண்டியதில்லை, அனைவருக்கும் அனைவரும் அறிந்த விடை விடயமே. போர்க்குற்றம் பற்றி பேசினாலோ, ஏன் நான் கூட சிந்தித்த விடயம் என்னவென்றால், போர்க்குற்றம் என்ற விடயத்திலே ஏன் நாங்கள் போர்க்குற்றத்தை நாங்கள் நாங்கள் அணுகும் பொழுது ஏன் நாங்கள் ஒரு ஒரு நாங்கள் அதிதீவிரமாக செல்ல வேண்டிய தேவையில்லை என்று எல்லாம் நான் யோ யோசித்திருக்கின்றேன். ஆனால் இது வெறும் போர்க்குற்றம் அல்லது இது வெறும் மனித உரிமை மீறல்கள் அல்லது ஒரு மனித நேயத்துக்கான எதிராக கொண்டு வரப்பட்ட விடயங்களாக நான் பார்க்க முடியாது என்பதை நான் எனது ஆய்வுகளும் நான் எனது எனது புரிதல்களும் திட்ட தெளிவாக காட்டுகிறது.
மீறல்.
இது ஒரு இன அழிப்பு என்ற விடயத்திலே இன அழிப்பு என்பது வெறுமனே முள்ளிவாய்க்காலில் ஆரம்பிக்கப்பட்ட விடயம் அல்ல. இன அழிப்பு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட விடயம் என்பதை நாங்கள் உணர வேண்டும். அந்த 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 விடயத்திலே ஏற்பட்ட ஒரு பெரும் ஒரு முக்கிய புள்ளியாக நாங்கள் நாங்கள் முள்ளிவாய்க்காலை பார்க்க முடியும். ஏனென்றால் அவர்கள் அன்று ஆரம்பித்த விடயத்தை முள்ளிவாய்க்காலிலே ஒரு அதிதீவிரமாக பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் கூட அதில் அழிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று நாங்கள் கூற முடியும்.